யார் இந்த நேரத்தில் ஃபோன் அடிச்சிட்டு கிடக்குது? அவ இருக்க வேதனை தெரியாமல் ஃபோன் வேறு. யாருன்னு பார்ப்போம், இல்லைன்னா அது பாட்டே அடிச்சிட்டே கிடக்கும். ஆ ஹலோ, யார் பேசுகிறது? ஆ சரிதான் போ. நம்பர் கூட மறந்துட்டியா? ஆளை தான் மறந்துட்டேன்னு பார்த்தேன், நம்பரும் டெலீட் பண்ணிட்டியாட்டி? இட்டி நான் தான் உங்கள் அக்கா பேசுகிறேன். என்ன நல்லா இருக்கிறா நீ? ஆ எக்கா, நீயே பேசுகிற? நம்பரே பார்க்கலக்கா. இதே ஒரு ஞாபகத்தில் இருந்தானா அதான் பார்க்கல. நல்லா இருக்கியாக்கா? பேசி எவ்வளோ நாளாயிட்டு? பிள்ளைலாம் நல்லா இருக்கா? ரொம்ப தான் டி உனக்கு அக்கறை. ஒரு ஃபோன் அடித்து என்ன ஏதுன்னு கேட்க மாட்டேங்கிற. நானாக ஃபோன் அடித்தாலும் ஃபோனும் எடுக்கிறது கிடையாது. என்னடி வந்துச்சு உனக்கு? நல்லா தானே இருந்த? என்ன ராணி, உடம்புக்கு எதுவும் சரியில்லையா? ஏம்மா ஃபோனே பண்ண மாட்டேங்க? எங்கக்கா நான் கிடக்கிற கடை தெரியாமல் நீங்கள் வேற பேசிட்டு கிடக்குறீங்க. எங்கக்கா நிம்மதியே இல்லைக்கா வாழ்க்கையில். ஏன்டி என்னாச்சு? ஏன் அத்தா எதுவும் சண்டை கிட்ட போட்டாரோ? ஏன் ராணி, எதுவாக இருந்தாலும் சொல்லு, ஏன்னா அத்தனுக்கு ஃபோன் அடித்து கேட்கவா? அவங்கெல்லாம் ஒன்றும் பண்ணலை. எதுக்கு அவங்களுக்கு ஃபோன் அடிக்கிறேன்? அவங்களால என்னைக்கு என்கிட்ட சண்டை எதுவும் போட்டிருக்காவ? நான் சண்டை போட்டால் தான் உண்டு, வேற ஒன்றும் இல்லைக்கா. அந்த பையன் பண்ணுறதாக்கா சரியில்லாமல் பண்ணிட்டு கிடக்கான். அதான் உன் மனசே கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கேன். ஏன் ராணி என்ன பண்ணா? அவன் தான் மெட்ராஸில் இருக்கான், உனக்கு என்ன அவன் எதுவும் கஷ்டம் கொடுக்குறானோ? அவன் பாட்டுக்கு அங்கே இருக்கான், நீங்கள் ரெண்டு பேர் தான் இங்கே இருக்கீங்க. என்ன கஷ்டம்? எதுவாக இருந்தாலும் சொல்லு, சொல்லாதானே எனக்கு தெரியும். நான் இங்கே இருக்கேன், நீ அங்கே இருக்க, எனக்கு எப்படி தெரியும்? எங்கக்கா மெட்ராஸ்லேருந்து வாரேன்ட்டு வந்தான். வரும்போது ஒரு பிள்ளைய வேற கையில் பிடிச்சி இழுத்துட்டு வந்திருக்கான். அந்த பிள்ளை வந்து ஃப்ரெண்டுன்னு சொன்னான். கேட்டப்ப இந்த ஃப்ரெண்டாக இருந்தால் ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கலாம், ஒரு வாரமாக அந்த பிள்ளை இங்கே தாக்கா இருக்குது, இன்னும் ஊருக்கெல்லாம் போக கிடையாது. என்னன்னு கேட்டால் ஃப்ரெண்டுங்கிறான், ஒன்றும் உண்மையும் சொல்ல மாட்டேங்கிறான். நீ வாரியாட்டி, நீ வந்து அந்த பயலை என்னன்னு கேட்டானாச்சும் சொல்லுவான். நீ பேசி பார்க்க வேண்டியதானே? அவன் சொல்லாட்டி என்ன அந்த பிள்ளைகிட்ட கேட்க வேண்டியதானே? அந்த பிள்ளைகிட்ட கேட்டால் என்னன்னு சொல்ல போகுது? ஒரு வாரமாக வந்து இருக்குன்னா என்ன ஏதுன்னு கேட்கறது இல்லையோ? இல்லாட்டி அத்தானை விட்டு கேட்க சொல்ல வேண்டியதானே? அத்தை என்ன பண்ணிட்டு இருக்காரு? எங்கே அத்தானும் கேட்கவோ ஒன்றும் சொல்ல கிடையாது. அத்தான் யாரை வாய் வச்சு பேசியிருக்காரு? அந்த பையன் மேலே ஒரே பாசம், சத்தம் போட்டு எதுவும் பேச மாட்டேங்கிறாரு. என்னத்தை கேட்கறதுன்னு எனக்கும் தெரியல. எப்படிடி நான் போய் அவன்கிட்ட என்னத்தை கேட்க முடியும்? நீ வாரியா, நீ வந்தனாச்சு ஏதாவது சொல்லுவானான்னு பார்க்குவோம். எங்கக்கா இந்த பிள்ளைகளுக்கு இன்னும் லீவ் விடலை. லீவ் விட்டனாச்சும் ஊருக்கு வரலான்னு பார்த்தோம், இன்னும் லீவ் விடலை. இன்னும் 3 பரீட்சை இருக்கான், பரீட்சை முடிஞ்சதாக்கா வர முடியும். இப்போ நான் வந்துட்ட பிள்ளைகளும் பார்க்க முடியாது, அவங்களும் வேறு வயக்காட்டு வேலைக்கு பரவாயில்ல, என்னக்கா பார்க்க முடியும்? அதனால தான் பார்த்தேன், வேறு ஒன்றும் இல்லை. நான் 2 நாள் கழிச்சு வரவா? ஆ சரிக்கா, சரி வைக்க வேணாம், அப்புறம் பேசுகிறேன். 2 நாள் கழிச்சு வா ஊருக்கு, என்ன மறந்துடாத.
ராணி, ராணி, என்ன ஃபோன் பேசிட்டு இருக்கியோ?
ஆமாங்க, சொல்லுங்க, என்ன வேணும்? ஏன் கூப்பிட்டு கிடக்குறியே?
யார் ராணி? யார் ஃபோனில் பேசுனது? ஏன் முகம் ஒரே வாட்டமாக இருக்கு? பழைய மாதிரி சந்தோஷமாக இருக்கவே மாட்டேங்க. எந்த நேரமும் சிரிச்ச முஞ்சோட இருப்ப. இப்போ பார்த்தாலும் எப்போ பார்த்தாலும் சோகமாகவே இருக்க. என்ன ஆச்சு ராணி உனக்கு?
ஆமாம், இப்போ இருக்க நிலமையில எனக்கு சந்தோஷம் மட்டும்தான் ஒரு குறைச்சலாக இருக்குது. இப்போ சந்தோஷம் இல்லாமல் தான் போயிட்டேன். போங்க எங்கிட்டு. நீங்கள் ஒரு பக்கெட்டு, நீங்கள் பெத்த பிள்ளை ஒரு பக்கெட்டு. அவன் என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. யார் என்ன கேட்டுட்டு ஏதாவது செய்கிறீங்களா? அவங்கவுங்க இஷ்டத்துக்கு செய்கிறீங்க. ஏதோ இந்த மூலையில் ஒரு நேரத்துக்கு சோறாக்கி போட்டுட்டு ஏதோ ஒரு வேலைக்காரி மாதிரி கிடக்கிறேன் நான். வேற என்ன நடக்குது?
ஏட்டி, உனக்கு என்னதான் ஆச்சு? எதுக்கு இப்படி பேசிட்டு கிடக்க? ஏன் ராணி, உன்னை யாரும் ஏதாவது ஏசினாவளோ?
என்ன ஏசனமா வேற? அது மட்டும்தான் குறைச்ச இல்லை? என்ன ஏசிட்டா இப்போ எல்லாம் முடிஞ்சு போயிருமா? என்ன நடந்துட்டு இருக்கு எதுவுமே தெரியாமல் எனக்கு என்ன நீங்கள் பாட்டி திங்கிறது, வெளியில் போகிறது, இது மட்டும் தான் ஒரு ஆம்பளையோட வேலையோ? ஒரு வாரமாக அழைச்சிட்டு வந்து ஒரு பிள்ளைய வச்சிருக்கான். என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை கேட்குறீங்களா? அவன் கேட்கும் போதெல்லாம் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு தான் சொல்கிறான். என்கிட்ட தான் உண்மையை சொல்லலை. நீங்கள் அதட்டி கேட்டானாச்சும் உண்மையை சொல்லுவான்ல. கொஞ்சம் கூட உங்களுக்கும் பயம் கிடையாது. அந்த பயலை கூப்பிட்டு ஏதாவது விசாரிச்சா தானே தெரியும். நீங்கள் பாட்டு எனக்கு என்னென்னு இருந்தால் அவங்க பாட்டு தான் இருப்பாங்க. ஊரில் வெளியில் தலை காட்ட முடியல, அவ்வளோ கேவலமாக இருக்குது. எல்லாம் என்ன நினைக்கிறாளுவோ, இந்த பையன் யாரோ ஒரு பிள்ளையை இழுத்துட்டு வந்துட்டான் இழுத்துட்டு வந்துட்டான்னு எல்லாம் பேசிகிட்டு இருக்காவோ. நமக்கு முன்னாடியே பேசுகிறாளுவோ. நம்மளை கேட்டானாச்சும் நம்ம ஏதாவது சொல்லலாம். அவவா மூளைக்கு மூளை உட்காந்துட்டு எல்லாம் ஊருக்கதை பேசுகிறவளோ எல்லாம் பேசிக்கிட்டு கிடக்கா. என்னத்தை சொல்கிறது, மானமே போகுது.
சும்மா நிப்பாட்டிட்டி. ஊரில் பேசுகிறா பேசிட்டு போறான். ஊரில் பொழுதன்னைக்கு தான் ஊருக்காக தான் பேசிகிட்டு இருக்கா. எவன் என்ன பேசாம இருக்கா? எவன் வீட்டில் என்ன நடக்காம இருக்கு? இதை நினச்சிட்டு தான் இப்போ நான் நல்லா குழம்பி போய் கிடக்குறியோ? ஆ, இப்போ என்ன நடந்துருச்சு வீட்டில்? ஊரில் எந்த வீட்டில் நடக்காத நடந்துருச்சு? அவனை கூப்பிட்டு நான் கேட்குறேன், நீ பேசாம இரு. என்ன ஊரில் அவள் அதை சொல்லுவா இதை சொல்லுவானா இல்லை நாலு தூரம் டெய்லியும் சொல்லிட்டு தான் இருப்பா. அதுக்கெல்லாம் பயந்துட்டு இருந்தா குடும்பம் பண்ண முடியுமாட்டி? ஆ, என்ன பேசுகிற நீனு? நம்ம பிள்ளைய பற்றி நம்மளுக்கு தெரியாதோ?
இவ்வளோ பற்றி நம்மளுக்கு தெரியாதுன்னா சொன்னேன். ஏங்க நீங்களும் இப்படி இருக்கிறீங்க? அவன் தான் இப்படி பண்ணிட்டு இருக்கான், நீங்களும் புரியாமல் பேசுறீங்க. எதுக்குங்க அப்படி நடந்துட்டு வரதானே எல்லாம் பேசுறாவன்? எதுக்கு அந்த மாதிரி நடந்துக்கணும்னு நான் கேட்க. நான் இவன் எதுவாக இருந்தாலும் வெளியில சொல்லிட்டானா எதுனாலும் நம்ம பண்ணிக்கலாம்ல. இந்த பிள்ளை தான் பிடிச்சிருக்கு, என்ன கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். அதுக்கப்புறம் யாரும் எந்த பேசுறதுக்கும் வேலை கிடையாது. இல்லைன்னா ஃப்ரெண்டாக இருந்தால் ஊரில் அழைச்சிட்டு விட்டுற வேண்டியதானே. இங்கேயே வச்சுட்டு இருந்தால் ஒன்றும் தெரியாமல் என்ன பண்ணுறது? நீங்களே சொல்லுங்க. ஒரு வயசுக்கு அந்த பிள்ளையும் ஒரு பையனும் தனியாக இருந்தால் என்ன சொல்லுவாவ? நம்மளே சொல்ல மாட்டோமா?
மீனு மீனோய், மீனு மீனோய், மீன் வாங்குறீங்களாம்மா? மீன் மீன் மீன். என்ன இன்னைக்கு ஒரு வியாபாரம் கூட இல்லை. என்ன தெருவில் அவ்வளோ பேர் வாங்குவாவ, இன்னைக்கு ஒருத்தரும் வாங்கலை. என்ன ஆச்சுன்னு தெரியலை. இன்னைக்கு வியாபாரமே இல்லாமல் போயிரும் போலக்கு. மீன் வேணுமாம்மா மீன்? சரி, அடுத்த தெருவுக்கு போய் பார்ப்போம். மீன் வாங்குறீங்களாம்மா? மீன் மீனோய் மூளை.
மணி வேற ஆயிட்டு, பைப்பில் வேற தண்ணி வருதா என்னன்னு வேற தெரியல. போய் பார்க்கணும் வேகமாக. அதுக்குள்ளே எல்லாம் பிடிச்சிட்டு போயிருப்பாள் நேரம். தண்ணி நின்று போயிட்டா வேற இந்த மனுஷன் வேற காலு காலு கத்தி தொலைவான். எக்கா வசந்தி அக்கா, என்ன வேக வேகமாக போகிறாவ? குடத்தை வேற எடுத்துகிட்டு போகிறாவ. தண்ணி தான் வருமோ? போய் பார்ப்போம். நம்ம வீட்லேயும் தண்ணி இல்லைல்ல.
அக்கா, வசந்தி அக்கா, எவ்வளோ நேரமாக கூப்பிட்டு அடக்க நின்னுக்குக்கா. எவ்வளோ நேரமாக்கா கூப்பிட்டுட்டு பின்னாடியே ஓடியாருது? காதுலே வாங்காம ஓடுறியே. எம்மா, மூச்சு இறைக்குதுக்கா காலையிலே. எம்மா.
ஏன்மா, என்னாச்சு? ஏன் இப்படி ஒடியார மூச்சு பிடிக்க? கூப்பிட்டுருந்தா நானே நின்று இருப்பேன்ல. எதுக்கு இப்படி ஒடியார காலையிலே?
ஏக்கா, பைப்பில் தண்ணியாக்கா வருது? 2 நாளாக தண்ணி வரலக்கா. 2 நாளாக தண்ணி பிடிக்காம எங்கள் வீட்டில் ஒரு சொட்டு தண்ணி கிடையாது. நானும் குடத்தை எடுத்துகிட்டு வரக்கா, தண்ணி வருதா?
இவ ஒருத்தி. நானே தண்ணி வருதா என்னன்னு பார்க்க தான் போறேன். இல்லைன்னா அப்படியே கோயில் பைப்பில் ஒரு உப்பு தண்ணியை பிடிச்சிட்டு வருவேன் அடி பைப்பில். அதனால தான் குடத்தை எடுத்துட்டு போறேன். எனக்கே தெரியல டி, நான் போய் பார்த்தா தான் தெரியுமா. ஏ ஆத்தி, ஐயோ.
என்னக்கா ஆச்சு? ஏன் இப்படி சாக்காய் நிற்கிறியே? என்னக்கா ஆச்சு வசந்தி அக்கா? என்னாச்சு உங்களுக்கு?
அப்படியே பின்னாடி திரும்பி பாரு டி.
ஏன், என்ன ஆச்சு? ஐயோ, இது என்னடி கூத்தா இருக்கு? ஏக்க, இது நம்ம கார்த்தி தானே? ராணி அக்கா மகன் தானேக்கா? நம்ம பார்க்குறதெல்லாம் நெசமா?
பின்ன அப்புறம் என்ன கனவோ? வாயை மூடுடி, வாய்க்குள்ள ஈ வேறவது. நான் தான் சொன்னேன்ல, அன்னைக்கே சொன்னேன், விடிய காலையில் ரெண்டு பேரும் சோடி போட்டுட்டு போனவன்னு. இப்போ ஒரு வாரமாக வீட்டுக்குள்ளே இருந்துட்டு இப்போ நல்லா வெளியில நல்லா உல்லாசமாக சுத்த ஆரம்பிச்சிட்டாவ. இதெல்லாம் யாரு கேட்பான்? வேற வீட்டு கதையானா ராணி அக்கா நல்லா ஊரே நல்லா லாட்டரி சீட்டு மாதிரி போட்டிருப்பாவ. அவங்க வீட்டு கதைனால நல்லா மூடி மூடி வச்சிருக்காவ. பாத்தியா? இதெல்லாம் யாரு கேட்க முடியும்?
ஆமாக்கா, இந்த பிள்ளைகளை பற்றியிலக்கா என்ன கேட்டால் ஃப்ரெண்டும் பாடுவோம். எப்படி மேலே மேலே ஏறிக்கிட்டு, எப்படி மேலே தோள் மேலே கையெல்லாம் போட்டுக்கிட்டு எப்படி போறாவ பத்தியல? என்னமோ இப்போ நேற்று கல்யாணம் ஆகி புருஷன் பொண்டாட்டி மாதிரி போறாவ. கேட்டால் ராணி அக்கா என் ஃப்ரெண்டு, என் மகனுக்கு ஒன்றுமே தெரியாது அப்படிங்க. என்ன நடிப்பை பத்தியாக்கா, எப்படியெல்லாம் இருக்காவன்னு பாருக்க.
ஆமா உமா, நம்ம சொன்னா மட்டும் எவ்வளோ கேட்க போறா? வேற வீட்டு கதைனா நல்லா பேசுவா. அவங்க நல்லா வசதி இல்லை, காசு பணம் இருக்க வீட்டு கதை வெளியிலே வரப்போகுது. இதே இல்லாதப்பட்ட ஒரு கதைனா நல்லா பேசுவாவ. காசு பணம் இருக்கிறதுனால அப்படியே மூடி மறைச்சிடுறாங்க. இது நல்லா உலக வழக்கம் தானே, அதான் எல்லாருக்குமே தெரியுமே. வா, நம்ம போய் நம்ம ஜோலியை பார்ப்போம். ஏ பாத்திமா, எனக்கு ஒரே ஒரு குடம் மட்டும் தண்ணி மட்டும் பிடிச்சி வச்சிடுறியா? டவுனுக்கு வேற போகணும், அவசரமாக ஒரு வேலை இருக்கு.
எங்கக்க? இன்னும் எனக்கே நான் அவங்கெல்லாம் பிடிச்சிட்டு தான் தண்ணி வரும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே அதுக்கு அடுத்தது தான் உங்களுக்கு பிடிக்கணும். அதுக்குள்ளே என் பிள்ளை வேற வீட்டில் இருக்கான், அவன் வேற அழுவான், பார்த்துக்கிறதுக்கு என் மாமியா கூட இன்னைக்கு இல்லைக்க. நீங்கள் மட்டும் பிடிச்சி வச்சுட்டு போயிருங்கக்கா. எந்த வேலையாக இருந்தால் என்ன, தண்ணி தானே 2 நாளைக்கு ஒருக்க தான் வருது. பிடிச்சி வச்சுட்டு போயிட்டா நல்லது தானே.
அதானே பார்த்தேன், எல்லாம் பயங்கரமான ஆள், ஒருத்திக்கிட்ட ஒன்றும் சொல்ல முடியாது. ஆமாம் வசந்தி, நீ இங்கே தான் இருக்கியா? வாங்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணுமே. என்னக்க, என்ன விஷயம்? ஆமாம், அந்த ராணி மவன் ஒரு பிள்ளைய அழைச்சிட்டே சுற்றிட்டு கிடக்கான்ல, யாரு அந்த பிள்ளை? உன் வீடு பக்கத்தில் தானே, உனக்கு தெரியாமலா இருக்கும்? எந்த நேரமும் அந்த பிள்ளைய வண்டியில் சுற்றிக்கிட்டே கிடக்கான். யாரா இருக்கும் அந்த பிள்ளை?
என்னன்னு தெரியல, ஏதுன்னு தெரியல. யார் யார் வீட்டில் என்ன நடக்குது, நமக்கு என்ன இதான் வேலையா? நம்ம உண்டு நம்ம ஜோலி உண்டுன்னு இருக்கும்போதே எல்லாம் ஒவ்வொருத்தி ஒன்று சொல்லியா, அவ வீட்டு கதையை பேசினா இவ வீட்டு கதையை பேசினான்னு. இது தெருவில் தான் எல்லாம் நடக்குது, நம்மளுக்கு என்ன தெரியுது? கேட்டால் அவங்கவுங்க வீட்டு கதையெல்லாம் மூடி வச்சிருவாளுவ. அடுத்தவங்க வீட்டு கதையை நல்லா இருந்து பேசவள பற்றியில நமக்கு என்னக்கா தெரியும்? ஆனால் நானும் தான் பார்த்தேன், அந்த பையன் பொழுதன்னைக்கு அந்த பிள்ளைய வண்டியில் அழைச்சிக்கிட்டு தோள் மேலே கையை போட்டுட்டு நல்லா சேர்ந்துக்கிட்டு போறாவ. எங்கே போறாவன்னு தெரியல, யாருன்னைக்கு தெரியல. ராணி அக்காவும் வெளியே வாரது கிடையாது இப்பெல்லாம். முன்னாடிலாம் எங்கேயாவது உட்காந்துட்டு யார் வீட்டு கதையாச்சும் நல்லா பேசுவாவ. இப்போ எங்கே ஆளே காணலை. ஒருத்தர்கிட்ட ஒன்றும் சொல்லலடி. இந்த மாதிரி என் மகன் ஒரு பிள்ளைய இழுத்துட்டு வந்துட்டான் போனான் தானே எதுவுமே சொல்லலை பத்தியா? ஆனால் ராணி பயங்கரமான ஆளு, என்ன கூத்துக்கிட்டி அடிக்கால பத்தியா? அந்த பிள்ளைய பார்த்தா பொழுதுனைக்கு அவனோட சோடி போட்டுட்டு சுத்திட்டு கிடக்கா. ஆனால் கேட்டால் ஒன்றுமே தெரியாதுங்கிற ஆள்வோ. என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம். இவ வீட்டு கதையே நாரும், இவ அடுத்த வீட்டு கதையை பேச வந்துட்டா.